உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு சந்தோஷமான நாளாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அமையப்போகிறது. நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதியுடைய பலன்களை பார்க்க போறோங்க. தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் காலையில் 6:40 பயணம் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு தான் மாத சிவராத்திரி. மேஷராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் வந்தாச்சுன்னா வீட்டில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடணும். வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைக்கணும். அப்படி விளக்கேற்றி வைப்பது யாருக்காகனா, கார்த்திகை மாசத்தில் விளக்கேற்றி வைத்தால் தன்னுடைய சகோதரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பெண்கள் அப்படி விளக்கேற்றி வைக்கக்கூடிய பண்பாடு நம்ம கலாச்சாரத்தில் உண்டு. கார்த்திகை மாதம் நம்முடைய வீட்டு வாசலில் இரண்டு புறமும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம். தீப வழிபாடு. அந்த வழிபாடு தீபமங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்றாங்க. அந்த வழிபாட்டை செய்தோம்னா உங்களுடைய சகோதரர்கள் நன்றாக இருப்பார்கள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருமானம் உயரும், குடும்ப வருமானம் உயரும். சில பேருக்கு வந்து சரியா வருமானமே இல்லை, குடும்பத்தை எப்படி ரன் பண்றதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வருமானம் உயரும். ஹெல்த்தில் இருந்த ஒரு ப்ராப்ளம் நிவர்த்தி ஆகும். படிக்கிற மாணவர்கள் படுசுட்டியா இருப்பாங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். வேலை பார்க்குற இடத்துல சிலருக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். என்னங்க ஓவரா வேலையை கொடுக்குறாங்க, சம்பளம் என்னமோ இவ்வளவுதான் கொடுக்குறாங்க, வேலை என்னமோ நிறைய இருக்கே அப்படின்னு தோணும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் உங்களுக்கு இருக்கும். 6ல ராகு இருக்கா இருக்கும்போது சாப்பாட்டில் கவனமாக இருங்க. சில பேர் கிடைக்கிறது கிடைக்கிறதுன்னு கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி என்ன பிரயோஜனம், வயிறு வலிக்குதும்பாங்க அப்புறம். அதனால் சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். ஆஃபீஸில் வந்து கூட ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் நமக்கு பிரச்சனையை கிளப்பி விட பார்ப்பாங்க. எதிரிகள் இருக்கிறார்கள். ரிஷபராசிக்காரங்க யார் நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பார்த்து பேசணும். வியாபாரத்தில் ஒரு கடன் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த லோன் சாங்ஷன் ஆகுமான்னு பார்க்குறீங்க பாருங்க, சாங்ஷன் ஆக போகுது இன்னைக்கு. மிதுன ராசி என்பர்களே, குரு பகவானுடைய அருள் இருக்குங்க. யாரை மறந்தாலும் வாழ்க்கையில் நமக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களை மறக்கக்கூடாது. ஏன்னா குருவுடைய அருள் கிடைத்தால் வாழ்க்கையில் குரு அருள் திருவருளை தருங்கிறாங்க.
திருவருள்னா தெய்வ அருள். அந்த தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கணும்னா பாடம் நடத்திய ஆசிரியர்களை முதல்ல மனதால் நினைத்து வழிபடணும். அந்த குரு பகவான் அப்போ நல்ல ஜாதகத்தில் வேலை செய்வார். இன்னைக்கு சிலருக்கு தங்கம் வாங்கணும்னு தோணும். அதே மாதிரி இந்த நாள் வருமானம் பெருகும். வியாபாரத்தில் நொடித்து போன வியாபாரமாக இருந்தாலும் அதை சீர்திருத்தி நல்ல முறையில் செய்ய போறீங்க. இளைஞர்களுக்கு அற்புதமான நாள். உங்க முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறும். கடகராசி என்பர்களே, 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்னைக்கு போயிட்டு இருக்கார். அஷ்டமத்துல ராகு இருக்கார். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் cardio vascular surgeon, pulmonology practice பண்ணக்கூடிய மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். 10th +1 +2 படிக்கிறீங்களா? படிப்புல ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு அது தேவைப்படுது. இந்த நாள் குடியிருக்கக்கூடிய வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க்கு மேற்கொள்ள வேண்டியிருக்கும். யார்கிட்டையும் நெகட்டிவ் பேச்சு இல்லாமல் பாசிட்டிவாக பேசிக்கிடுங்க, நாள் நல்லா இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாள் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு பகவான். பலருக்கு காதல் திருமணங்களின் மீது ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு. சில பேர் இன்னைக்கு என்ன நடந்துட போகுது அப்படின்னு முறை தவறிய உறவுகள் இருக்கு பாருங்க, இதுல கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிற மொழி இருக்கு பாருங்க, அது பெரிய விஷயமா போயிடும். அதில் கொஞ்சம் கவனமா இருந்துடணும். இன்னைக்கு ஒரு வண்டி வாகனத்தில் போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து போய்க்கிடுங்க. சமூக வலைத்தளத்தில் ஒரு செய்தியை பதிவு பண்றீங்களா, ரொம்ப எச்சரிக்கையாக பதிவு பண்ணுங்க. அந்த செய்தி உங்க மனசுக்கு ஏற்புடையது தானான்னு பார்த்துக்கிட்டு பதிவு பண்ணணும். அடுத்தவங்க போட்டாங்க நான் ஃபார்வர்டு பண்ணினேன்னு சொல்லிட்டு சிக்கலில் மாட்டிடக்கூடாது. திருமணத்துக்கு நல்ல வரன் கூடி வரும். கன்னிராசி அன்பர்களே, ஏதோ ஒரு செய்தி ஒன்று உங்களை இன்னைக்கு இழுக்கும். புதிய செய்திகள் வந்து சேரும். யார் இந்த செய்தியை சொன்னது, இந்த நண்பர் எங்க இருக்கிறார் அப்படி தேடிக்கிட்டு போவீங்க. ஒரு வியாபாரத்தில் ஒரு புதிய உதவி செய்யறேன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவரை போய் நீங்க நேரம் சந்திச்சிடணும்னு பார்ப்பீங்க. ஒரு சொத்து ஒன்று வாங்கக்கூடிய முயற்சியில கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு ஈடுபடுவீங்க. ராகு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற போது எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மையின் பேர் இருக்கு. அதே மாதிரி மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும். 6ல ராகு இருக்கிற போது செல்வ செழிப்பு பெருகும்.
அதுக்கு துர்க்கை வழிபாடு செய்யணும். அப்பதான் செல்வ செழிப்பு இருக்கும். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் வெல்லக்கூடிய ஆற்றலை கடவுள் இப்போ கொடுப்பார் உங்களுக்கு. புதுசாக வேலை தேடுறீங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகும். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ஆகவே நீங்கள் ஹையர் எஜுகேஷன் முயற்சிகளை இப்பொழுது அற்புதமாக மேற்கொள்ளலாம். படிப்பில் என்ன தடைகள் இருந்தாலும் தடைகள் விலகும். திடீரென்று குடும்பத்திலே திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். நல்ல வரன்கள் இப்பொழுது கூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகளின் மூலம் ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலவும். ஆணவங்கள் நம்மை விட்டு மறையும். ஆனால் கோபம் கூடவே இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு கோபம் அதிகம் வரும். அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தந்தை வழி உறவுகள், சகோதரர்கள் இவர்கள் எல்லோருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. விருச்சிக ராசி என்பர்களே, வியாபாரத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்துறோம். கான்சன்ட்ரேஷன் மாறுது. புத்தகம் கையில் இருக்கு, புத்தி பார்க்க புஸ்தகத்தில் இல்லையே. அதனால படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். யாருக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூ இருக்கோ மெடிக்கல் அட்வைஸ் இப்போ எடுங்க, ரொம்ப அவசியம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சிலருக்கு அலுவலகத்தில் எக்ஸ்ட்ரா பொறுப்புகள் வந்து சேரும். தனுசு ராசி என்பர்களே, சில பேர் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள். ஏன் வருகிறார்னு தெரியாது, ஏன் போகிறார்னு தெரியாது. சில பேர் அப்படி இருப்பாங்க உங்க வாழ்க்கையில். இப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பழைய நண்பர்கள் சில பேர் விலகி போகவும் செய்வார்கள். தன லாபம் நல்லா இருக்கும். ஆனா குறுக்கு வழியில சிலருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். மகர ராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் உட்கார்ந்து இருக்கார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். ஆனா உங்க எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நான் இதை விட அதிகம் எதிர்பார்த்தேனே, எனக்கு இன்னும் கொடுத்துருக்கலாமே, நான் நிறைய உழைச்சிருக்கேனே அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். கதை, கவிதை, கட்டுரை எழுதுபவர்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். மீடியா துறையைச் சேர்ந்தவர்கள் புகழ் பெறுவார்கள். ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு தியானம் செய்வது, நெற்றிக்கண் திறப்பது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடுங்க. இன்னைக்கு படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புல வெகு நேர்த்தியா இன்னைக்கு படிப்பீங்க. கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு நமக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கார். ராகு பகவான் ராசியில் இருக்கார். இன்னைக்கு ஃபாரின் போற முயற்சிகளை மேற்கொள்வோம். வெளிநாட்டுக்கு போகணுங்க, ஒரு டூராவது போயிட்டு வரணுங்க அப்படின்னு வீட்டுக்காரர்கிட்ட பேசுவீங்க. வெளிநாட்டு தொடர்பான வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும். இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகும். படிப்பு முயற்சிகளில் ஏதாவது ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படிக்கணும், நல்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வேணுங்கிற முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வெற்றி உண்டு. அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குங்க. மீனராசி என்பர்களே, சந்திரன் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, கம்முன்னு இருந்துடணும். ராகு 12ல இருக்காரு. சிலருக்கு திடீர்னு இப்ப வேலை வாய்ப்பில் ஒரு மாற்றம் வரும். வண்டி வாகனங்கள்ல கவனமா போய்க்கிடணும். மீகி ரொம்ப ஃபாஸ்டா போகக்கூடியது, ரேஸ் போகக்கூடியது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க. இளைஞர்களுடன் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலத்திலேயே அக்கறை எடுத்துக்கிடுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டியது, மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது இன்றைக்கு அவசியம். இந்த நாள் வியாபாரம் அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டா போதும். என்ன பிரச்சனை வந்தாலும் குடும்பத்து பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவா நிற்பார். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?